முக்கியமான அறிவுரையா எடுத்துக்கோங்க இத அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான இது ஒன்னு ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹ் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான் ஒண்ணு கொரோனா காலையிலையும் மாலையிலையும் ஒதுங்க ஒரு பக்கமாவது அஞ்சாயத்தாவது கொரோனா திறந்து மொழியாக்கம் தெரியலனாலும் கூட பிரச்சனை இல்லை கொரோனா திறந்து காலையில ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயத்தை ஓதுங்க உங்களுக்கு அவ்வளவு வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு மேல ஓத முடியாத அளவுக்கு அல்லது இரவு தூங்கும் போதோ மாலையிலையோ அஞ்சாயத்து குரானை ஓதுங்க அஞ்சாயத்துக்கிறது அஞ்சாயத்தை தான் ஓதணும்னு நான் சொல்லலை அவ்வளோ அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் இந்த உயிரோடு இருந்தா ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில் கண்ணியமான முறையில் இந்த ரெண்டை நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாவுடைய பாதுகாப்புலேருந்து நீங்கள் விளக்கவே மாட்டிங்க